Welcome to Kalaimani kitchen Vellore. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வில்லேஜ் பலகாரம் தான் செய்ய போகிறோம். அது என்னன்னாக்கா சிம்லின்றது ஸ்வீட் வெரைட்டி தான் அது. அது வந்து ராகி மாவு, வேர்க்கடலை, எள், வெல்லம் எல்லாம் கலந்து ஒரு உருண்டை மாதிரி செய்வோம். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ராகி மாவு வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி மாவு பிசைஞ்சு ரொட்டி மாதிரி தட்ட போகிறோம். அதுக்கு மாவு ச ராகி மாவு நம்ம வீட்டிலே அரைச்சது தான் இது. இதில் ஒரு கப்பு எடுத்துக்கிறோம். ஒரு கப்புனா அது இரநூத்தம்பது கிராம் இருக்கும். அது கொஞ்சோண்டு உப்பு, தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி அவ்வளோ கெட்டி தேவையில்ல, ரொம்ப நல்லா கொல கொலன்னா பிசைஞ்சிக்கலாம். பரோட்டா மாவு மாதிரி வச்சுங்க. அந்த மாதிரி இது ரெண்டு இதாக போட்டுக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சுக்கிது ராகி மாவு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு தோசை தவா போடலாம். இது மேலே லேசாக எண்ணெய் மட்டும் தடவி விட்டுடலாம். எண்ணெய் ஊற்ற தேவையில்ல, சும்மா தடவுனா போதும். இப்போ ரெண்டு உருண்டையாக பண்ணியிருக்குது. நம்ம ஒன்று எடுத்து இப்போ தட்டி போடலாம். சப்பாத்தி மாரி சுட்டு எடுக்க வேண்டியது தான். வாழை இலை இருந்தால் வாழை இலை வச்சு செய்யலாம், இல்லைன்னா துணி போட்டு கூட செய்யலாம். இல்லை பிளாஸ்டிக்கு பேப்பர் மாரி இருந்தால் கூட அதில் வச்சு கூட தட்டி போடலாம். இது எப்படி இருந்தாலும் சேப்பாக வேணும்னுலாம் அவசியம் இல்லை. இதை எப்படி தூள் பண்ணி நம்ம பிச்சு பிச்சு போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம், பவுட்ரு பண்ண போகிறோம். அதனால் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, புட்டுட்டு தூள் தூளாக வந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இப்படி மூடி வைக்கணும், இல்லைன்னா மேலெல்லாம் வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி இருக்கும். அதை மூடி வச்சா கொஞ்சம் நல்லாவும் வெந்துடும், மேலே வெள்ளையாக வராது. இது திருப்பி கொஞ்சம் வெந்த பின்னால இன்னொரு தடவை திருப்பி போடணும். எண்ணெய்லாம் விட்டு சுட தேவையில்லை, சும்மா அது சூட்லேயே வெந்தால் போதும். இது பிஞ்சு போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாம் தூள் பண்ணி தான் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். இப்போ வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இது இப்படி தூள் தூளாக புட்டு புட்டு எடுத்துடணும். இது ஆறுனதை நம்ம எல்லாம் பிச்சு போட்டு வச்சுக்கிறோம். இப்போ இதை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். ரெண்டு இதாக போட்டுக்கலாம். இப்படி உதிரி உதிரியாக வந்துடுச்சு பாருங்கள். அதை ரெண்டையுமே சேர்த்து இப்போ ஒன்றா போட்டு அரைச்சிருச்சு. முதல்ல கொண்டு போட்டு திருப்பியும் பாதி போட்டு அரைச்சாச்சு. இது கடலக்கொட்டை கால் கிலோ எடுத்துருக்குது. இது ஒன்றும் பாதியாக தான் அரைக்கணும், ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியாக அரைக்கணும். அதே மாதிரி எள் ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துக்குது. அது நம்ம வறுத்து தான் அரைக்கணும். இது கடலக்கொட்டை ஏற்கனவே வறுத்து சுத்தம் பண்ணி வச்சுது. இது எள் வறுக்கணும். இது வறுத்துட்டு இதையும் பவுட்ரு பண்ணிக்கணும், இதையும் பவுட்ரு பண்ணிக்கணும். இந்த ராகி ரொட்டி அரைச்சோம், இப்போ கடலக்கொட்டை அரைச்சிக்கிறோம். அப்புறம் ஒன்று ரெண்டு கொட்டை இருக்கணும், ஒன்று ரெண்டு, அதுதான் மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி கொட்டையாக இருக்கணும். அதுக்கு இப்போ எள் சேர்த்தணும்.
அது நூற்றம்பது மாதிரி எடுத்துருக்குது. அது வறுத்துட்டு நம்ம போடணும். இப்போ வேர்க்கடலை வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம், அதனால் அப்படியே போட்டோம். இப்போ இது எள்ளு வந்து வறுத்து அதே மாதிரி தூள் பண்ணணும். வறுபடுறதுன்னா கொஞ்சம் ஸ்மெல்லு தெரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா கொஞ்சம் படபடன்னு கடுகு வறுத்தா அப்படி பொரியுது இல்லை, அந்த மாதிரி கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நிறுத்திடணும். வெடிக்குது, அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியது. இது வெல்லம் ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்குது. இது இதில் கத்தியில் சீவுனது தான், அந்தாலையும் ஒன்று ஒன்று கட்டி கட்டியாக இருக்குது, அது அப்படி அப்படியே நிற்கும். அதனால் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துடலாம். இந்த வெல்லம் தூள் பண்ணியாச்சு, இதுவும் அதில் சேர்த்துக்கலாம். அதே இது ஏலக்காய் வந்து இந்த எள்ளுலேயே வறுத்து போட்டு வறுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஏலக்காய் வந்து தூள் பண்ணி நிறைய வச்சுருக்குறோம், அதனால் இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் இதுவும் சேர்த்து தூள் பண்ணிக்குது. இது எள்ளு அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த மாதிரி இப்போ அதையும் சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம். இது எல்லாமே சேர்த்து கலந்துக்கிறோம். இதெல்லாம் கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா உரல்ல போட்டு இடிப்பாங்க. அது இடிச்சுன்னா அப்படியே இந்த எள்ளுக்கும் கடலக்கொட்டையும் அப்படியே எண்ணெய் அப்படியே தோஞ்ச மாதிரி வரும். பார்க்கவே அவ்வளோ எண்ணெயாக அப்படி இருக்கும். உருண்டை பிடிச்சோம்னா அவ்வளோ நல்லா வரும். இப்போ நம்ம எங்கே உரலெல்லாம் இல்லை, அதனால் மிக்சியில் போட்டு தான் அரைக்கிறோம். இந்த மாதிரி பிடிக்கும்போது கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்துச்சிங்கன்னா கொஞ்சம் லேசாக சுடு தண்ணி தெளிச்சிக்கலாம், தொட்டுக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி கொஞ்சமாக ஒரே ரெண்டு ட்ராப்ஸ், அவ்வளோதான். இது ஊற்றிட்டா நல்லா உருண்டை வந்துடும். சிம்லி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்க, ரொம்ப சிம்பிளான இது. வெளியே ஒரு ரெண்டு மூணு நாள் தான் தாங்கும், ரொம்ப நாள் இருக்கும் வைக்க முடியாது. இது ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிட்லாம். இது க வேர்க்கடலை வந்து புரோட்டீனு, எள் வெல்லம் எல்லாம் வந்து அயனு. அதனால் இது எல்லாமே க நிறைஞ்சிருக்கிறதுனால இது சத்தானது கூட. வில்லேஜில் எதுவும் சாப்பிட்றதுக்கு அப்புறம்லாம் ஸ்வீட் ஸ்டாலு ஸ்நாக்ஸு அதெல்லாம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா எல்லோரும் போக வர எடுத்து சாப்பிடுவாங்க. அப்போ தான் அவங்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. நாமளும் இது சமயம் கிடைக்கும்போது இதுமாரி செஞ்சு சாப்பிட்லாம். எங்கள் ஃப்ரெண்டு ஒன்று அமுதான்னு அமெரிக்காவிலேருந்து வந்தாங்க. அவங்க வந்து கலைமணி கிச்சனுக்கு ஒரு ட்ரே வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. Amudha, thank you Amudha. Amudha, அவங்க உங்கள் டாக்டர் கவிதாவுக்கும் thank you சொல்லிவிடுங்க. இது கலைமணி கிச்சனுக்காக நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பை.